ஓம் சத்குருவே சரணம். குரோதி தமிழ் வருடம் ஏப்ரல் மாதம் 22/4/2024 திங்கட்கிழமை நள்ளிரவு 3:27 மணி முதல் 23/4/2024 செவ்வாய்க்கிழமை பின்னிரவு 5:19 மணி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாத பௌர்ணமி திதி அமைந்தது. நமது ஆசிரமத்தில் பௌர்ணமி தினம் அன்று முதல் நிகழ்வாக காலை நன்னாரி சர்பத் வழங்கி அன்னதானம் தொடங்கப்பட்டது. மேலும் மதியம் நீர் மோரும் கிரிவலம் வந்த பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மதியம் வெஜிடபிள் புலாவ், சப்பாத்தி மற்றும் குருமா ஆகியவை திரு அண்ணாமலையிலுள்ள ஓல்டேஜ் ஹோம் மற்றும் ஆர்ஃபனேஜுக்கு கொடுக்கப்பட்டது. மதியம் 250 படி வெஜிடபிள் புலாவ் மற்றும் குருமா, இரவு 250 படி வெஜிடபிள் புலாவ் மற்றும் குருமா ஆகியவை கிரிவலம் வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்பட்டது. இவ்வாறு நமது ஆசிரமத்தில் சித்திரை மாத பௌர்ணமி உற்சவம் குரு அருளாலும் திரு அண்ணாமலையாரின் அருட்கடாட்சத்துடனும் இனிதே நடந்தேறியது. ஓம்.